எல்லாருமே ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு சூப்பரான ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப், வீட்ல இருந்தே இந்த 2025ல வேலை பார்க்க மாதிரி ஒரு வேலை தான் நான் வந்து கொண்டு வந்திருக்கேன். இது வந்து பாத்தீங்க, நீங்க வந்து ஜஸ்ட் 10th முடிச்சிருந்தா போதும், 12th முடிச்சிருந்தா போதும், இல்லை நான் இப்பதான் படிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னாலும் ஓகே, இல்லை நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கேன், ஆல்ரெடி நான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன், வீட்ல இருந்து பார்ட் டைமா ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எப்படி நம்ம வந்து அப்ளை பண்ணணும், யாரெல்லாம் எலிஜிபிள், யாரெல்லாம் எந்த மாதிரி வேலை வந்து அப்ளை பண்ணா அந்த ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணா நம்மளால அதிகமா வந்து அமௌண்ட் ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். ஒர்க் வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு எலிஜிபிள் தான். உங்களுக்கு தமிழ் பேச வந்து தெரிஞ்சிருந்தாலே போதும், நீங்க வந்து இந்த வேலையில எக்கச்சக்கமா ஏர்ன் பண்ண முடியும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல அங்கன்வாடி ரிசல்ட்ஸ் பத்தி கேட்டுட்டு இருக்கீங்க. நம்ம சத்துணவுக்கான இன்டர்வியூ கொஸ்டின்ஸும் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ரிசல்ட்ஸ் வந்து ஜூன் எண்டில் வந்து வந்துடும். ஸோ கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப்லயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுல தான் நம்ம வந்து லிங்க்ஸ், ரிசல்ட்கானது எல்லாமே நம்ம வந்து போஸ்ட் பண்ண போறோம். சேனல் வந்து கொஞ்ச நாள்ல ஸ்டார்ட் பண்ணி நிறைய லவ் எனக்கு வந்து கொடுத்துருக்கீங்க. அதை நான் மறுபடியும் கொடுக்கறதுக்காக நம்ம வந்து ஒரு கிவ்அவே வந்து கண்டக்ட் பண்ணலான் இருக்கோம். 5K subscribers வந்து நம்மளோட சேனல் வந்து ரீச் பண்ண போது, ரீச் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க வந்து ஒரு ஷேர் பண்ணி வச்சிருங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு, கமெண்ட் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு விட்டுருங்க, அவ்வளவுதான். நீங்க எது வேற எதுவும் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் வந்து கமெண்ட்ல வந்துட்டு நீங்க யார் வந்து பெஸ்டான கமெண்ட் வந்து பண்ணிருக்காங்களோ அவங்களுக்கு நம்ம 5K subscribers வந்ததுக்கு அப்புறம் லைவா 1000 ருபீஸ் கேஷ் வந்து நம்ம வந்து ஷேர் பண்ண போறோம். அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாம நம்ம வீடியோக்குள்ள வந்து போகலாம். இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் என்ன அப்படின்னா, நீங்க வீட்ல இருந்த மாதிரியே பண்ணிக்கலாம், எந்த நேரம்னாலும் பண்ணிக்கலாம். சில பேர் வந்து நான் காலையில வேலைக்கு போறேன், நைட் வந்து இதை பண்ணிக்கலாம்னா தாராளமா பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் உங்களுக்கு வந்து டைம் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஜாப்க்கு நீங்க வந்து எலிஜிபிள். இது யார் வந்து ப்ரொவைட் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சிக்மா ஏஐ. இந்த கம்பெனி வந்து ஒரு ட்ரஸ்டடான ஒரு கம்பெனி, 100% ஜென்யூனான ஜாப். எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ண தேவை கிடையாது, எந்த எக்ஸாமுமே கிடையாது. நம்ம அப்ளை பண்ற ரெஸ்யூமே பொறுத்து ஷார்ட் லிஸ்ட் ஆச்சு அப்படின்னா நமக்கு இந்த வேலை வந்து 100% கிடைக்கும். ரெஸ்யூமே எப்படி ஷார்ட் லிஸ்ட் பண்றது நீங்க யோசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா எனக்கு என்னன்னே தெரியாதுன்னு நினைச்சீங்கன்னா பரவாயில்ல, டெலிகிராம்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து கொடுக்குறேன். லைக் ஒரு சாம்பிளா வந்து ஒரு ரெஸ்யூமே வந்து நான் வந்து அட்டாச் பண்றேன். அது போக கவர் லெட்டருமே நான் வந்து அட்டாச் பண்றேன். இது ரெண்டுமே நான் வந்து டெலிகிராம்லேயும் நம்ம வந்து போஸ்ட் பண்ணுவோம், வாட்ஸ்அப்லேயும் நான் வந்து ஷேர் பண்றேன். அது போக டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் வந்து கொடுக்குறேன். ஸோ நீங்க அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட மோட்டிவ் எல்லாமே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே வீட்டில் இருந்த மாதிரியே நல்லா வந்து ஒர்க் பண்ணணும். அதுக்காக தான் மெயின் வீடியோ. இந்த கம்பெனி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அது வந்து ஒரு லீடிங் டெக்னாலஜி யூஎஸ்ல வந்து இருக்கு. தமிழ் வந்து நிறைய பேருக்கு வந்து இங்க இருக்கிறவங்களுக்கு யூஎஸ் பீப்புள் கனெக்ட் பண்ண முடியாது. ஆனா அது வந்து கனெக்ட் பண்றதுக்காக இங்க இருக்கிற தமிழ் பீப்புள்ஸை வந்து வேலைக்கு எடுத்துக்கிறாங்க.
அதுவுமே நம்ம வீட்டில் இருந்த மாதிரியே பண்ணிக்கலாம். ஸோ வந்து உங்களுக்கு தமிழ் வந்து நேட்டிவ் லாங்குவேஜாக இருக்கணும். அதாவது உங்களுக்கு எழுதவும் தெரியணும், உங்களுக்கு வாசிக்கவும் தெரியணும். அப்படி இருந்துச்சுனாலே போதும், இந்த வேலைக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். 24/7 வந்து இந்த வேலையில நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ரிமோட் ஒர்க்னு அவங்களே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ரிமோட் ஒர்க்னா ஒண்ணுமே கிடையாது, வீட்டில் இருந்த மாதிரி எந்த டைம்லனாலும் வேலை பார்த்துக்கிறது. ஸோ ரெக்குவயர்மெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதான் தமிழ் வந்து தெரிஞ்சிருக்கணும், இங்கிலீஷ் வந்து பேசிக்காக உங்களுக்கு தெரிஞ்சா போதும், அது மேண்டேட்ரி கிடையாது. ஆனால் கொஞ்சம் உங்களுக்கு ஓகே புரியுற அளவுக்கு எஸ் நோ சொல்ற அளவுக்கு தெரிஞ்சா போதும். அந்த மாதிரி கம்ப்யூட்டர்ஸ் வந்து உங்களுக்கு யூசர் லெவலில் அட்லீஸ்ட் வந்து கம்ப்யூட்டர் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிட்டு அதில் ஒரு வேர்ட்ல வந்து டைப் பண்ற அளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச நாலேஜ் இருக்கணும். இப்போ இதுக்கு வந்து எப்படி வந்து அப்ளை பண்றதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல வந்து நான் வந்து கொடுக்குறேன். ஸோ அது நீங்கள் வந்து போனதுன்னா நம்ம டெலிகிராம் பேஜ்க்கு வந்து போகும். அந்த லிங்கை நீங்கள் வந்து அக்சஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த பேஜ்க்கு நீங்கள் வந்து போயிருவீங்க. ஸோ இதுதான் வந்து அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சீக்கிரமாக ஃபில் பண்ணுங்க. ஏன்னா தமிழில் வந்து வீட்டில இருந்து வேலை பார்க்கறதுனால எக்கச்சக்க பேர் வந்து அப்ளை பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ உடனே இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டினே வந்து பார்த்தீங்கன்னா, do you have a native level of தமிழ்னு கொடுத்துருக்காங்க. தமிழில் தான் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கண்டிப்பாக இதுக்கு எஸ்ன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து கண்ட்ரி ஆஃப் ரெசிடென்ஸ் வந்து கேட்குறாங்க. அதில் வந்து இந்தியா அப்படின்றத டைப் பண்ணிக்கோங்க. ஸோ கீழே வந்து ரெண்டு ஆப்ஷன்ஸ் வந்து மூணாவது கொஸ்டின்ஸ்ல இருக்கும், இந்தியாவா யூஎஸ்ஏ வந்துட்டு. அதில் நீங்கள் இந்தியா வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களோட பர்சனல் இன்ஃபர்மேஷன், உங்களோட ஃபர்ஸ்ட் நேம் என்ட்ரி பண்ணிக்கோங்க, உங்க லாஸ்ட் நேம் என்ட்ரி பண்ணிக்கோங்க. இப்போ மகாலட்சுமி அப்படின்னா மகாலட்சுமி அப்படின்றத ரெண்டு தான் வந்து ஸ்பிளிட் பண்ணி என்ட்ரி பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபோன் நம்பர் வந்து கண்டிப்பாக கரெக்டான ஃபோன் நம்பர், இமெயில் அட்ரஸ் கொடுங்க. ஏன்னா இதில் தான் நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மெயில் வந்து வரும். நான் சொன்னேன் வந்து ரெஸ்யூம் வந்து அதை வச்சு தான் ஷார்ட் லிஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே ஈஸி. ரெஸ்யூம் வந்து ஷார்ட் லிஸ்ட் ஆயிடுச்சா ஈஸியாக உங்களால் வீட்டில இருந்தே 25,000த்துல இருந்து உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து 40,000 வரைக்கும் இதுல வந்து உங்களால ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு உங்க ரெஸ்யூமே வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அந்த ரெஸ்யூமே நீங்க ஜஸ்ட் காப்பி பண்ணிட்டு உங்க பேரு, உங்களோட அட்ரஸ், லொகேஷன்ஸ் அதெல்லாம் மாத்திட்டு நீங்க வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க டைரக்டா. அடுத்து வந்து கவர் லெட்டர் வந்து அதுவுமே நான் வந்து இதுலையும் கொடுக்குறேன், இல்லைன்னா டெலகிராம்ல நீங்க வந்து ஜஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு வேளை இல்லை அப்படின்ட்டுனா அதையுமே நீங்க வந்து கொடுத்துருங்க. கவர் லெட்டரும் நீங்க வந்து என்டர் பண்ணிக்கோங்க. அடிஷ்னல் ஃபைல்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஸோ சம்டைம்ஸ் நீங்க வந்து தமிழ்ல வந்து டைப்ரைட்டிங் வந்து முடிச்சிருக்கீங்க, இல்லை தமிழ்ல ஏதாவது கோர்ஸ் முடிச்சிருக்கீங்க, இல்லை தமிழ் ரிலேட்டட் ஏதாவது படிச்சிருக்கீங்க அப்படின்னா, இல்லை கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது சர்டிஃபிகேட்ஸ் இருக்கு அப்படின்னா அதை நீங்க வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். அட்டாச் பண்ணிட்டு கீழே இருக்கிற ரெண்டு செக் பாக்ஸை வந்து டிக் போட்டு வச்சுட்டு கீழே இருக்கிற பட்டனை சப்மிட் பண்ணிடுங்க. உங்களோட அப்ளிகேஷன்ஸ் வந்து இந்த மாதிரி சூப்பராக சப்மிட் ஆயிரும். சப்மிட் ஆன உடனே வந்து உங்களுக்கு ஒரு இமெயிலும் இப்படி ரிசீவ் ஆயிருக்கும். இப்படி இமெயில் ரிசீவ் ஆயிருச்சுன்னா கரெக்டாக உங்க அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் வந்து சப்மிட் ஆயிருச்சுன்னு அர்த்தம். ஸோ வந்து ஒரு 2 to 3 days வந்து வெயிட் பண்ணுங்க. நீங்க சனி ஞாயிறு வந்து அப்ளை பண்றீங்க அப்படின்னா வீக் டேஸ்ல வந்து ஒரு 3 நாள் வெயிட் பண்ணுங்க.
உங்களுக்கு இமெயில் வந்துச்சுன்னா மறக்காம அந்த கமெண்ட் செக்ஷன்ல வந்து போஸ்ட் பண்ணுங்க. நீங்க அந்த வேலைக்கு அப்ளை பண்ண போறீங்கன்னா அதையும் கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. யாருக்கெல்லாம் ரெஸ்யூமே பண்றதுல, கவர் லெட்டர்ல டவுட் இருந்துச்சுனாலும் கமெண்ட்ல வந்து போஸ்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு டேரக்டா டிஎம்ல ஷேர் பண்றேன். ஸோ இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து கவர்மெண்ட் ரிலேட்டடான ஜாப்ஸ், ஒர்க் ஃப்ரம் ஹோம்ஸ், அங்கன்வாடி, சத்துணவு, போஸ்ட் ஆஃபீஸ், ஜிடிஎஸ் எல்லாமே நம்ம போஸ்ட் பண்ணிட்டே இருக்கோம். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு இந்த மாதிரி கவர்மெண்ட் ஜாப் போகணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு அடுத்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம்.